ஒடிசாவின் நாளிதழ் பில்லு யாருக்கும் யார் வந்து கவனிக்க நம்பிக்கை என்று தயாரிக்க தயாராக நான் பில்லு ಏನ್ರಾ ಸ್ವಲ್ಪ ಪ್ರಾಕ್ಟೀಸ್ ಮಾಡ್ ಬರೀ ಮೇಕಪ್ ಮಾಡ್ಕೊಂಡ್ರೆ ಪುನಸ್ಟ್ರಾತು ಅಜ್ಜಿ ಈ ಸಲ ಕಪ್ಪ ಮಾತ್ರ ನಮ್ಗ ನಾಯಿ ಹೊರಕಿವಿ ನಾಯಿ ಹೊರಕ ஜித ஜித ஆன நோட் நம் ஸ்டீம் பூல் ஸ்ட்ராங் ஐத்தவன வாட்டேத்தவன் சோப்போன அக்காவும் பெட்டியாகும் கேட்டாலும் போட்டிருக்கும் போர்ட்டர் உடல்கள்

ஒரந்தரம்பியோபிடி அவன ஒன்ன பைனல் ஓதிரி சல ஓதிரி சலுலா அவன நாலே சலுத்திரி நமக்கு நீப்மா இலத்தி ரீ அவன தயமால கப்பி எத்திட் எக்க அவன புண்ணிய பார்த்தவன் அவனா ரொம்ப ஒளை கேட்ரோ ஒளை கேட்ரோ அவனோ நான் மூணு சல மூணு சல ஃபைனல் போகிறப்ப அவனோ ஆகிட்டாலே ஏ கப் ஜெல்லது விடுது செகண்டரி ஃபைனல்ல கரெ போகிறல்ல அவனோ சாக் சாக் அவனோ சமாதான பட்டு போற அவனோ இந்த சல குவாலிஃபைய ஆகி போற அவனோ இந்த சல ஏன குவாலிப் ஆவுது லக் அதுனால யூபி யூபி குவாலிஃபை கேட்டோம் அவனோ இது anaer நான் பிரதமர் <laughs> ஜிசி ஜிஸோட்லிங் டிஃபெண்டிங் அவனோனி அல்லது போல் சாம்பியன் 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 மோஸ்ட் சகஸ் பீம் நீங்க டிஃபெண்டிங் அவனூனி டிஃபெண்டிங் நான் அதிக மக்கள் அவர டிஃபெண்டிங் சாம்பியன் அவர்த்த சீசன் நம்ம போதும் இன்னொரு சீசன் ஆடிச்சு ஆ சீசன் நான் கப்பைக்கே ஒன்று சோ டிபெண்டிங் சாம்பியன் நான் சொல்லி மக்கள் நோடத்தமா நான் ஒரு தான் வந்து சில கப்பைக்கு வர அவனோட நூறு சில நூறு சில கப்பைக்கு சமாயத்தது வந்த கப்ப அவனோட நோடியில் நம்முடைய வந்த கப்பைக்கார சாக்க ஒன்று ఈ సలాము కాప్యాత్ తర్రావు నూనె ఎత్త తారా ఇది మాత్ర ఫిక్స్ అయితే నూనె పడిలి అవు నూనె నామ టగర పుట్టి వదతి సాక్ సాక్ అవు నూనె కప్ప నమ్మదే అవును